சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. இலைமறைவாய் நின்றவள் காதோரமாய் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தைகளை கதவின் ஓரமாய் நின்று சொல்லிவிட்டு போகிறாய். வெட்கத்தை வெறுமனே காட்டாமல் உன் கால் கட்டை விரலுக்கும் நிலத்திற்குமாய் இடையே உரசி ஒரு சின்ன உடலை செய்தும் காட்டிச் செல்கிறாய். ஆசையாய் எதிர்பார்த்த உன் வார்த்தைகளுக்கு மட்டும் அடிக்கடி தாழ்பாலிட்டு கொண்டு சாவியை ஏனோ தர மறுக்கின்றாய். உன் இமைகள் பேசும் பாஷையின் அர்த்தங்களை அறியும் முன்னே அந்த மொழிபெயர்ப்பு புத்தகத்தை பிடுங்கிக் கொள்கிறாய். நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பெரும்பாலும் உன் கண்ணாடி வளையல் ஓசையையே பதிலுக்கு தூதாய் அனுப்புகிறாய். நீ இருக்கின்றாயா என்ற சந்தேகத்தை கூட அந்த கொலுசொலியில் உன் இருக்கை பதிவை மெல்ல எழுதிவிட்டே செல்கிறாய் காற்றில். உன் இடையை மறைக்க அந்த மேலாடையை அவ்வப்பொழுது கொஞ்சம் துணைக்கே அழைக்கின்றாய். பேச்சு மொழியை வலுக்கட்டாயப்படுத்தி நிறுத்தி வைக்க தெரிந்த உனக்கு உன் மூச்சின் சத்தத்தை மூடி வைக்க கற்றுத்தந்த அந்த நாளில் மட்டும் விடுப்பு எடுத்து விட்டாய் போலும். போதாதற்கு இடையிடையே நீ சொல்லும் அந்த அழகான பொய்க்கு உன் கீழ் உதடே பெரும்பாலும் காயப்பட்டு போகின்றது. சொல்லத் துடித்தது வேறு, காற்றில் வந்தது ஒன்று. கேட்ட கேள்வி ஒன்று, கிடைத்த பதில் வேறு. பார்க்க நினைத்தது வேறு, கண்ணில் பட்டது ஒன்று. மொத்தத்தில் இலைமறைவு கனிக்கே ஈர்ப்பு அதிகம் எனச் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகின்றாய் பெண்ணே.